அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சியின் மெய்நிலை. தவறாத வேதாந்த சித்தாந்த முதல சாற்றுகின்ற அந்த மெல்ல தனி துரைக்கும் பொருளே. இரவாத சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் இருந்தருளும் பெருஞ்சோதி கண்டறிதல் கூடும். எவராலும் பிரிதென்று கண்டறிதல் கூடா தென்ன என என் மகனே அருட்பெரும் ஜோதிதான் தவறாது பெற்றன்னை நீ வாழ்க என்ற பதியே. சபையிடையே அரசே என் சாற்றுமணி தந்தருளே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவருட்பா பாடல். அருளாம் பெருஞ்சோதியைக் கண்டு காண தக்கது உண்மை கடவுளா எல்லாம் வல்ல மெய் அருள் இன்ப திருவடி நிலையாம். அந்த நிலை வாழ்வு பெற்று பேரின்பத்தில் என்றென்றும் தழைத்தொழுங்கச் செய்து இங்கு குறிக்கப்படும் வள்ளலார் வழங்கியுள்ள திருவடி புகழ்ச்சியினுடைய மெய்ப்பொருள் விளக்கமாகும். எல்லோருக்கும் உரிய ஒப்பு உயர்வு அற்ற அருட்பெரும் ஜோதியை கடவுளைத்தான் வாழையடி வாழையாக வந்த தத்துவ தமிழ் கற்பனை மரபு ஒப்புக்கு சிவம் என கொண்டு மெய் அருள் பெரும் பொருளை தனி பெரும் கருணை விளக்க புனைவுடன் வாழ்த்தி வழுத்தி வாழ்த்தி வாழும் வாழ்வும் பெற்று கொண்டுள்ளார் நம் திரு அருள் பிரகாச வள்ளலார். தமிழ் வழி மெய்ப்பொருளை உணர்வதும் உணர்த்துவதும் எளிதாக இருப்பதற்கு காரணம் இத்தமிழே கடவுளுடைய மொழியாக உண்மையை கொண்டு உருவாக்கப்பட்டிருப்பதின் கடவுள் பொருளை சிவம் என கற்பனை செய்து கொண்டே ஒரு சிறந்த உபாய மார்க்கமாகும். ஆனால் அந்த உபாயத்திலே மயங்கி உண்மையை மறந்து விடுவது அபாயம்.
இவ்வபாய நிலையைத்தான் இன்றைய தமிழரின் மருள் நிலை. இந்த நிலை மாறிட வேண்டும். மாற்றிடத்தான் இருளும் அருளும் நீங்கி அருள் உண்மையை உள்ளபடி கண்டுகொள்ள செய்யும் அருட்பெரும் ஜோதி உதயமாகி உள்ளது. இதனால் அருட்ஜோதி வெளியிலே நிறை அருள் ஒளியில் கற்பனைக்கு ஆதாரமாகும் அப்பாலாக உள்ள கடவுள் உண்மையை கண்டு உளம் கொண்டு வாழ்வில் பயனடைதல் வேண்டும். திருவடி புகழ்ச்சியிலே சிவ பரம்பொருளின் விளக்கமும் அப்பதியின் திருவருளே திருவடியாய் அதுவே பல பல பழம்பெரும் கற்பனை வரலாற்று புனைப்போடு கூறப்பட்டிருக்கின்றதை காண்கிறோம். அப்படி இருக்க பொருள் விளக்கம் புகுந்து சிவத்தை மறந்து இல்லாத அருட்பெரும் ஜோதி பதி என்ற ஒன்றை வலிந்து வருவித்து கொண்டு உரை செய்தல் பொருந்துமா என சிலர் கருதக்கூடும். அருட்பெரும் ஜோதி இல்லாத ஒன்றல்ல, அனாதியாக உள்ள ஒன்றே. அது இயற்கையிலே எந்த ஒரு பெயரும் வடிவும் தனக்கு கொண்டில்லாதது. அப்படியுள்ள அதனை எல்லாம் வல்ல அருட்பேர் ஆற்றலை கொண்டு யாவையும் வெளிப்பட்டு விளங்கும் காரணமாக அருட்பெரும் ஜோதி என குறிக்கப்படுகின்றது அல்லவா? அது ஒரு கற்பனை பெயரும் அல்ல. ஆனால் சிவம் என்றதும் தத்துவ கற்பனை பெயராகவும் உருவக வரலாற்று புராண புனைவு கொண்டதாக வழங்கப்பட்டதாக ஒன்றாகும். மிக நுண்ணிய நோக்கத்தோடு ஆழ்ந்து கற்பனை கருத்துக்களை கொண்டு சிசு சம்பந்த விளக்கம் வழங்கியுள்ளதால் அக்கற்பனை திரையை விலக்கிவிட்டு அடிநிலை உண்மையை உண்மை பொருளை காண்பது சற்று கடினமா. எனினும் அப்படி உட்பொருளை கண்டுகொண்டால்தான் அது எல்லாராலும் மனதார ஏற்று பயனடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே தான் அருட்பெரும் ஜோதி உண்மையை அடிப்படையாய் கொண்டு சிவ திருவடி விளக்கம் தர நேர்ந்தது. மேலும் நம் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதியைத்தான் உளம் கண்டு பழம் சிவ தத்துவங்களை வர்ணித்துள்ளார். இது அங்கும் இங்கும் பதிக்கப்பெற்றுள்ள ஒரு சிறப்பு சொற்களை கொண்டு தெரியலாம். மேலும் இச்செவ்வில் செய்யுள் அமைப்பில் திருவருளால் இசைந்துள்ள சில உயர் பொருத்தம் அதீத உண்மையை வெளிப்படுத்துவதற்கு என்றே அமைந்துள்ளதாய் காணப்படுகின்றது. ஆகவே தான் இதற்கு மெய்ப்பொருள் விளக்கம் சிவ அதீத அருட்பெரும் ஜோதி கொண்டதாய் வெளியாக்கப்பட்டது. மெய்ப்பொருளாம் கடவுள் அனாதி நித்தியமானது. ஆனாலும் அப்பரம்பொருள் தானே பக்குவ மனிதனில் அருள் ஞானத்துக்கு வெளியாகின்றதாம். அப்படி வெளியாகின்ற கடவுள் நிலையோ அவரது திருவடியோ அனுபவத்தில் கண்டுகொள்ளப்படுகின்றது. அந்த நிலையிலே அதுவாகி பொருந்தி நின்று தயவோடு வாழ்வது திருவடி புகழ்ச்சியின் வரும் பேரின்ப வாழ்வாம். எனவே இது வெற்று வாயுரை வாழ்த்தாக ஓதுவதால் மட்டும் பெரும் பயன் கிடைத்துவிடாது. புகழும் திருவடியே அகம் பற்றி இருந்து கொண்டு அருளியல் விளக்க உலகியல் வாழ்வை நடத்தினால் திருவடி உள்ளே இருந்து பெருகும் இன்ப ஊற்று உயிரெல்லாம் உணர்வெல்லாம் உடம்பெல்லாம் நிரம்பி வழிந்து சுத்த சன்மார்கியாகி ஆனந்த வாழ்வில் விளங்கச் செய்யும். இது கொண்டு உலக மக்கள் யாவரும் ஒத்து வாழ்ந்து உயர்நலம் பெற்றுக்கொள்வீர்களாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த திருவடி புகழ்ச்சியினுடைய மெய்நிலையை நமக்கு சொல்லுகிறார். ஆகவே வள்ளல் பெருமான் பாடிய அகவல் வரியையும் நாம் படிக்கணும், அதோடு அருட்பெரும் ஜோதி அட்டகத்தையும் படிக்கணும். அதோடு திருவடி புகழ்ச்சியை, இறைவனுடைய நிலையை, உண்மையான மெய்நிலையை சொல்லக்கூடிய பாடலையும் படித்து நமக்குள்ளாகவே அக உணர்வை பெறணும். அப்போ அக உணர்வு பெற்றால்தான் அருட்பெரும் ஜோதியினுடைய ஆண்டவருடைய தரிசனம் நமக்கு கிட்டும். அந்த தரிசனம் கிட்டினால்தான் மரணமில்லா பெருவாழ்வை நாம் வாழ முடியும். அப்படி அந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்லுகிற முகமாகத்தான் வள்ளல் பெருமான் அகவல் வரி 1596 வரிகளிலே பாடியிருக்கிறார். அருட்பெரும் ஜோதி அட்டகத்திலே 8 பாடல் பாடுறார். திருவடி புகழ்ச்சியிலே 128 வரிகளில் பாடலாக நமக்கு சொல்லி உண்மை நிலையை விளக்குகிறார். ஆகவே எல்லாமே என்ன அடையணும்? தன்னை அறிதல், மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிற ஜீவனை அறிந்து அதன் மூலத்தையும் முடிவையும் அறிந்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழணும் என்பதற்காகத்தான் சித்தி வளாகத்தில் ஒளிதேகமாய் மாறி நமக்கு உண்மை மெய்ப்பொருளை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகன் தான் நம்மளுடைய திருவடி திரு அருள் பிரகாச திருவடி புகழ்ச்சி எழுதிய திரு அருள் பிரகாச வள்ளலாரனுடைய எண்ணம். நல்லவர் எண்ணம் நிச்சயம் ஜெயிக்கும். ஆகவே எத்தனை மார்க்கங்கள் இருந்தாலும் சன்மார்க்கம்தான் உண்மையான மார்க்கம். நிறைய பேர் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க வள்ளலாறு, எங்க வள்ளலாறு, எங்க வள்ளலாறு, செலிபிரிட்டி என்று சொல்லிக்கொண்டு சன்மார்க்கத்தினுடைய புகழ் உச்சியிலே இருக்கக்கூடியவர் என்ன சொல்றாங்க? எங்க வள்ளலாறு, எங்க வள்ளலாறு. இப்போ எங்களை போன்றவர்கள் நம்ம வள்ளலாருன்றோம். வள்ளலார் நம்முடையவர். எல்லா மனித குலத்திலே பிறந்திருக்கக்கூடிய எத்தனை மனிதருக்கும் நம்ம வள்ளலார். அவர் ஒரு தனி மனிதனுக்கான உரியவர் அல்ல. ஆகவே நம்ம வள்ளலாரை வணங்கி அவர் சொன்னக்கூடிய வழியிலே நடந்து உண்மையான ஞானத்தை பெறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.